நிறைய பேருடைய வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த IFT திருக்குரானுடைய தர்ஜமா தமிழாக்கம் வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அதில் வந்து அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் விஷயத்தில் அவங்க கையாளக்கூடிய வழிமுறை பிழையானதாக இருக்குது. நிறைய சில வசனங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய பெயர்கள் அவனுடைய பண்புகள் வர்ற இடத்துல அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அதை பிழையாக வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதில் ஒரு வசனம் நீங்கள் பார்க்கலாம். 1099வது பக்கம் IFTயோட மொழிபெயர்ப்பில் யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் வ யுத்அவுன இல சுஜூத் என்று வரக்கூடிய ஃபலா யஸ்ததியூன், எந்த நாளில் கடினமான நேரம் வருமோ மேலும் மக்கள் சஜ்தா செய்வதற்காக அழைக்கப்படுவாங்களோ அந்த நாளில் இந்த மக்களால் சஜ்தா செய்திட முடியாது அப்படின்னு சொல்லி தமிழாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. 68வது அத்தியாயம் 42வது வசனம். மேற்கண்ட வசனத்திலிருந்து இறைவனுக்கு அல்லாஹுக்கு வந்து கெண்டைக்கால் இருப்பது என்பது தெளிவாகிறது. ஆனால் அல்லாஹுக்கு கெண்டைக்கால் இருக்கு என்பதை ஒத்துக்கொண்டா அல்லாஹுக்கு எங்கே நம்ம உருவம் கற்பிச்சுடுவோமோ அப்படி என்று அவர்கள் பயந்து இந்த வசனத்துடைய மொழிபெயர்ப்புல என்ன செஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய பிழையான விளக்கத்தோடு அதை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. எந்த நாளில் கடினமான நேரம் வருமோ அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது போன்ற இன்னும் நிறைய பிழைகள் இருக்கு.